கோவையில் ஸ்டாலினுக்கு ஸ்ட்ராங் மெசேஜ் சொன்ன எடப்பாடி. எடப்பாடியின் எழுச்சி பயணத்தை sengottaiyan புறக்கணிக்க என்ன காரணம்? செய்வீர்களா செய்வீர்களா என அம்மையார் jayalalitha துவங்கிய அதே கோவையிலிருந்து வெற்றி பயணமாக எடப்பாடி துவங்கி விட்டாரா, அல்லது சர்ச்சைக்குரிய கருத்துக்களை கூறியும் உட்கட்சி பூசல்களாலும் கோவை பிரச்சாரம் வெற்றி பெற்றதா அல்லது சர்ச்சையில் முடிந்திருக்கிறதா என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம். பாருங்கள்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஜார்ஜ் தாமஸ் ராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை இரண்டு நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை பத்து மணி, ஜூலை இருபதாம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் நூறு. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
ஸ்டாலினுக்கு ஸ்ட்ராங் மெசேஜ் சொன்ன எடப்பாடி, செய்வீர்களா செய்வீர்களா என அம்மையார் jayalalitha கோவையிலிருந்து ஆரம்பித்த அந்த குரல் அதிமுகவை ஆட்சி கட்டிலில் அமர வைத்தது. அதே போன்று அதே கோவையில் எடப்பாடி தனது பிரச்சார களத்தை துவங்கி இருக்கிறார். ஏன், தமிழக அரசியலின் பிரச்சாரத்தை தொடங்கி வைத்தது எடப்பாடி என்று பெருமை பெற்றிருக்கிறார். தமிழக அரசியலில் சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தை தொடங்கியது எடப்பாடி தான் முதல் நபர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரராகி இருக்கிறார். இதில் உட்கட்சிக்குள் பிரச்சனைகள் ஆங்காங்கே வெடித்துள்ளது. மாபெரும் மக்கள் எழுச்சி உறங்கிக் கொண்டிருந்த அதிமுகவை தட்டி எழுப்பி இருக்கிறது. அப்படி என்னதான் இரண்டு நாள் கோவையில் நடந்திருக்கிறது, வேலுமணி இதற்காக எந்த அளவுக்கு பணியாற்றி இருக்கிறார், எங்கெல்லாம் கோட்டை விட்டிருக்கிறார்கள் என்று முழுவதுமாக பார்த்தோமேயானால் கோவையில் தனது ரெண்டு நாள் தேர்தல் பிரச்சாரத்தில் அதிமுக பாஜக கூட்டணிக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை அறுதியிட்டு கூறியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அவரது கோவை பயணம் எழுச்சியை தந்துள்ளதா அல்லது ஏமாற்றமா என்பதை பார்க்கலாம். வரும் ஏப்ரல் மே மாதத்தில் நடைபெற உள்ள தமிழக சட்டசபை தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் ஆளும் திமுகவும் எதிர்க்கட்சியான அதிமுகவும் களமிறங்கிவிட்டன. ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் கட்சியினரை முடக்கிவிட்டு இருக்கிறார் ஸ்டாலின். வீடுகள் தோறும் சென்று உறுப்பினர் சேர்க்கை, அரசின் நலத்திட்டங்களை எடுத்திருப்பது என திமுக பம்பரம் போல் சுழன்று கொண்டிருக்கிறது. பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக அதன் பொதுச் செயலாளர் எடப்பாடி தேர்தல் பிரச்சாரத்தில் களமிறங்கிவிட்டார். தமிழக தலைவர்களில் முதல் நபராக, அதுவும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் கடந்த திங்கள் அன்று கோவையில் பிரச்சாரத்தை ஆரம்பித்துள்ளார். கேட்டதை கொடுக்கக்கூடிய தெய்வம் என கூறப்படுகிற வனபத்திரகாளியம்மன் கோவிலிலிருந்து தனது பிரச்சாரத்தை துவக்கி இருக்கிறார். இது இந்த கோவையில் தான் அம்மையார் jayalalitha அவரது கடைசி தேர்தலில் செய்வீர்களா செய்வீர்களா என்று முழக்கமிட்ட இடமும் கோவைதான். அங்கு ஆரம்பித்து கோட்டையில் வந்து அமர்ந்தார் அம்மையார் jayalalitha. அதே போன்று எடப்பாடியும் கோவையிலிருந்து பிரச்சாரத்தை துவங்கியுள்ளார். இந்த பயண திட்டத்தில் முக்கியமாக தான் ஒரு விவசாயி என்பதன் அடையாளத்தை நிரூபிக்கும் பொருட்டு வேளாண் பெருமக்களை அங்கே சந்தித்து முதல் சந்திப்பை விவசாயிகளுடன் அவர்களது குறைகளை கேட்டறிந்தார். அன்றைய தினம் மாலையில் முறைப்படி நடைபயணம் பிரச்சாரத்தை எடப்பாடி பழனிசாமி தொடங்கினார். அதுவும் தமிழக அரசியல் களத்தில் இதுவரை யாரும் நினைத்து பார்க்காத ஒரு பேருந்து யாத்திரையை எடப்பாடி பழனிசாமி மிக பிரம்மாண்டமாக அந்த பேருந்தில் சகல வசதிகளும் இருக்கிறது. அதிலேயே வரும் சட்டமன்ற தேர்தலை வரை எடப்பாடி பழனிசாமி பயணிக்க முடியும். அந்த அளவுக்கு சொகுசாகவும் மக்களிடம் ஈஸியாக அவரை சென்றடையக்கூடிய வகையில் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்ட ஒரு பேருந்தில் தனது யாத்திரையை தொடங்கி இருக்கிறார் எடப்பாடி. இந்த துவக்க விழாவில் எஸ் பி வேலுமணி, பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், மத்திய இணையமைச்சர் எல் முருகன், கோவை பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன், தமிழக பாஜக பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், சுதாகர் ரெட்டி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திரும்பிய பக்கமெல்லாம் அதிமுக பாஜக கொடிகள் பறக்கிறது. இரண்டு கட்சியினரும் படு உற்சாகமாக இருந்தனர். ஒரு வகையில் கொங்கு மண்டலம், அதுவும் Coimbatore வேலுமணியின் கீழ் அதிமுக மிக எழுச்சியாக இருந்தாலும் அவர் பிரச்சாரம் தொடங்கிய மேட்டுப்பாளையம் பகுதி என்பது ஒரு ஆர் எஸ் எஸ் சார்புள்ள மண். ஏன் கடந்த முறை இந்த தொகுதியில்தான் எல் முருகன் போட்டியிட்டார். அவர் ஜெயிக்கக்கூடிய வேட்பாளர்களில் ஒருவர் என்று கூட பல கருத்து கணிப்புகள் வந்தது. அந்த அளவுக்கு ஆர் எஸ் எஸ் மற்றும் இந்துத்துவவாதிகளுக்கு ஏற்ற ஊர் மேட்டுப்பாளையம். அந்த ஊரில் அதிமுகவுக்கு ஈக்குவலாக பாஜகவினரும் கொடிகள் பறக்கவிட்டனர். இரண்டு தொண்டர்களும் இரண்டு தலைவர்களைப் போலவே ஒன்று கூடி படு உற்சாகமாக இருந்தனர். பிரச்சாரத்தில் பேசிய பாஜகவினர் எடப்பாடியை புகழ்ந்து தள்ளி ஐஸ் வைத்தனர். நாளைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி என்று நயினார் நாகேந்திரன் ஒரு போர்டு போட்டார். எடப்பாடி பழனிசாமியை நினைத்து பார்க்காத மகிழ்ச்சியில் திக்கு முக்காடி விட்டார். இப்படி ஒரு மெசேஜ் தமிழக பாஜக தலைவரிடம் இருந்து வந்திருப்பது எடப்பாடிக்கு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டாக இருக்கிறது. அண்ணாமலை என்ற ஒரு நபர் இருந்தார். அவர் என்னென்ன பேசினாரோ அதையெல்லாம் நயினார் மூலம் தான் நினைத்தபடி தலைவர் மாற்றம் செய்து நயினாரை வைத்து இப்படி ஒரு பாஜக தலைவரை பேச வைத்து எடப்பாடி தனது சாணக்கியத்தனத்தை நிரூபித்து காட்டியதுதான் அந்த முதல் நாளில் ஹைலைட். மதியம் ஓய்வுக்கு பின்னர் மீண்டும் மாலையில் உதகை சாலையில் ரோட் ஷோ நடத்தினார் எடப்பாடி பழனிசாமி. கூடியிருந்த மக்கள் வெள்ளத்தில் குசியான எடப்பாடி பழனிசாமி இசட் பிளஸ் பாதுகாப்பு வீரர்களின் கெடுபிடிகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு மக்களிடம் நெருக்கம் காட்டினார். சாலையோர வியாபாரிகளிடம் நூறு ரூபாய் கொடுத்து இருபது எலுமிச்சை பழங்களை வாங்கினார். இன்னொரு இடத்தில் கடையில் டீ குடித்தபடி சகஜமாக சக விவசாயியாக சக மக்களோடு பயணிப்பவராக கலந்துரையாடினார். எந்தவித பந்தாவும் இல்லாமல் மக்கள் அலையில் அவர் வந்தார். இது கொங்கு மண்டலத்திற்கே உரித்தான எளிமை என்பதை அங்குள்ளவர்கள் மிகவும் பாராட்டியிருக்கிறார்கள். இதெல்லாம் எடப்பாடிக்கு பிளஸ் பாயிண்டாக முடிந்திருக்கிறது. அடுத்த இரண்டாம் நாளில் கோவை ரேஸ்கோர்ஸில் நடைபயணம் மேற்கொண்ட இபிஎஸ் அங்கு ஒரு குழந்தைக்கு பெயர் சூட்டினார். தொழில் அமைப்பினர், விமான நிலையங்கள் விரிவாக்கத்திற்கு இடம் கொடுத்தவர்கள், மகளிர் சுய உதவிக் குழுவினர், தங்க நகை தொழிலாளர் சங்கத்தினர் உள்ளிட்டோரை அங்கு சந்தித்தார். அன்று மாலை சாய்பாபா கோவிலில் பிரச்சாரம் செய்த அவர் திமுக அரசையும் திருமாவளவனையும் இடதுசாரிகளையும் ஒரு பிடி பிடித்தார். கடந்த நான்காண்டு கால ஸ்டாலின் மாடல் ஆட்சியை பற்றி ஒரே வரியில் சொல்வதனால் சிம்பிளி வேஸ்ட் என்று ஒரே போடு போட்டார். இது தவிர மத்திய அரசின் உதவியால் தான் தமிழ்நாடு பல துறைகளில் முன்னணியில் உள்ளது என்று கூறியதை அதிமுகவின் தொண்டர்களும் விரும்பாத ஒரு பேச்சையும் அங்கு பேசியிருக்கிறார். அதிமுக ஆட்சியின் நடவடிக்கையால் தான் இப்பொழுது தமிழகம் தலை நிமிர்ந்து இருக்கிறது என்றும் கூறியிருக்கிறார். அதிமுக பாஜக பலம் பெற்றுள்ள கோவையில் தனது பிரச்சாரத்தின் மூலம் திமுக தலைவர் ஸ்டாலினுக்கும் ஆளுங்கட்சியினருக்கும் ஒரு செய்தியை உறுதிபட சொல்லியிருப்பதாக அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். கோவை பிரச்சாரத்தின் போது பாஜக தலைவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி முக்கியத்துவம் தந்துள்ளார். அவர்களை மேடைக்கு வரவழைத்து தங்களது கூட்டணியின் பலத்தை காட்டினார். அதிமுக பாஜக கூட்டணி பொருத்தமற்றது என்று திமுக கூட்டணி கட்சிகள் விமர்சனம் செய்து வந்தது. இதற்கெல்லாம் பதிலடி கொடுத்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. அதே நேரம் அதிமுகவுக்குள் நீர்பூர்த்த நெருப்பாக கோஷ்டி பூசல்கள் இருப்பதை எடப்பாடியின் கோவை பிரச்சாரம் வெட்ட வெளிச்சமாக்கி காட்டியிருக்கிறது. அதிமுக மூத்த அமைச்சர்களில் ஒருவரான முன்னாள் அமைச்சர் sengottaiyan கோவை பிரச்சாரத்தில் பங்கேற்காமல் ஒதுங்கியது அதிமுகவினர் மத்தியில் இப்பொழுது பேசுபொருளாகியுள்ளது. எம்ஜிஆர் jayalalitha காலத்தில் இருந்து கொங்கு மண்டலத்தில் அதிமுகவின் முகமாக பார்க்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் sengottaiyan எடப்பாடி பழனிசாமியின் கீழ் செயல்பட்டு வந்தாலும் சில காலமாக இருவருக்கும் இடையே முட்டல் மோதல்கள் ஏற்பட தொடங்கியது. சமீபத்தில் மூத்த தலைவர்கள் செங்கோட்டையனிடம் பேசி ஒரு வழியாக சமரசம் செய்து வைக்க அதிமுகவில் பிரச்சனை ஓய்ந்தது என்று தொண்டர்கள் நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது எடப்பாடியிடம் நான் இன்னும் இணக்கமாகவில்லை என்பதை sengottaiyan நேற்று கோடிட்டு காட்டியிருக்கிறார். அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த எடப்பாடியின் கோவை சுற்றுப்பயணத்தை sengottaiyan ஏன் புறக்கணித்தார் என்று அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களே ஏமாற்றத்தில் உள்ளனர். கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள தனது இல்லத்திலிருந்து இந்த பிரச்சாரம் நடைபெற்ற இடத்திற்கு அவர் வருவதற்கு அதிகபட்சம் ஒரு மணி நேரம் ஆகாது. தனது இல்லத்திலேயே தான் அவர் இருந்திருக்கிறார். பின்னர் மாலையில் உடுமலைப்பேட்டை பகுதிக்கு சொந்த வேலையாக சென்று விட்டதாக கூறப்படுகிறது. அதிமுகவுக்குள் இன்னமும் sengottaiyan அதிருப்தியுடன் தான் இருக்கிறார் என்பதை இது காட்டுகிறது என்பதை அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். தேர்தல் பிரச்சாரம் எவ்வளவு முக்கியமோ அதேபோல் உட்கட்சி பூசல்களை தீர்ப்பதும் மிக முக்கியம். அதேபோல் கூட்டணிக்குள்ளும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அதிமுகவில் நிலவும் பூசல்களை களைவதில் எடப்பாடி பழனிசாமி கவனம் செலுத்த வேண்டும் என அதிமுகவினரும் அதிமுகவின் நல விரும்பிகளும் எதிர்பார்க்கின்றனர். மொத்தத்தில் எடப்பாடியின் கோவை பயணம் கூட்டணிக்குள் எழுச்சி கூட்டியிருக்கிறது. உட்கட்சிக்குள் மோதல்கள் வெளிப்பட்டதனால் தொண்டர்கள் எழுச்சியோடு சேர்ந்து சற்று ஏமாற்றத்தையும் பெற்றுள்ளனர். இது ஸ்டாலினின் நமக்கு நாமே மறு உருவம் போல் தெரிந்தாலுமே கூட அதிமுகவுக்கு மிகப்பெரிய எழுச்சியை கொடுத்திருக்கிறது. தமிழக தேர்தல் களத்தில் முதல் அடியை எடப்பாடி எடுத்து வைத்திருக்கிறார். அதற்கும் மேலாக நாம் முன்பே கூறியது போன்று அம்மையார் jayalalitha செய்வீர்களா செய்வீர்களா என்ற ஒற்றை குரலில் மக்களிடம் கேள்வி கேட்டதுதான் அந்த தேர்தலில் அவர் வெற்றி பெறுவதற்கு முக்கியமாக அமைந்தது. அதே மண்ணில் இப்பொழுது அதிமுக பிரச்சார மேடையில் இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி திமுகவினரையும் திமுக அமைச்சர்களையும் திமுக கூட்டணி கட்சியினரையும் ஏன் ஸ்டாலினையும் ஒரு பிடி பிடித்திருக்கிறார் ஒற்றை மனிதராக. கொங்கு மண்டலம், கோவை இதெல்லாம் வேலுமணியின் கோட்டை என்று கூறப்பட்டிருக்கிற தொகுதியில் இவர் உற்சாகமாக வலம் வந்திருக்கிறார். இதற்கு அடுத்து இவர் ஈரோடு மாவட்டத்திற்கு வந்திருக்க வேண்டும், அல்லது திருப்பூர் மாவட்டத்திற்கோ அல்லது நீலகிரி மாவட்டத்திற்கோ சென்றிருக்க வேண்டும். அப்படித்தான் இது நாள் வரை பயணத்திட்டங்கள் வடிவமைக்கப்பட்டிருந்தது தலைவர்களின் பிரச்சாரம். ஆனால் எடப்பாடியோ கோவைக்கு அடுத்து அதிமுக எங்கெல்லாம் தேர்ந்த தளபதிகளை வைத்துள்ளதோ அங்கு செல்வதாகத்தான் தெரிகிறது. அந்த அடிப்படையில் அடுத்து விழுப்புரத்திற்கு செல்கிறார். சி வி சண்முகத்தின் கோட்டையில் அடுத்த உலா வரப்போகிறார் எடப்பாடி பழனிசாமி. இது அதிமுகவிற்கு ஒரு நல்ல துவக்கத்தை கொடுத்திருந்தாலுமே கூட, ஆனால் அதிமுகவில் ஈரோட்டில் தலைவர்கள் சற்று தளர்ந்திருக்கிறார்கள், திருப்பூரில் தளர்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் அரசியல் நோக்கர்களின் கருத்தாக இருக்கிறது. தனது பலம் எங்கிருக்கிறதோ அங்கெல்லாம் தேடி சென்று கட்டமைக்கிறார். இது இன்னும் பத்து மாத காலங்கள் இருக்கிறதனால் எடப்பாடி இதையும் ஒரு பிரச்சார யுக்தியில் மாறுபட்ட பயணமாகத்தான் இதை கொண்டு செல்கிறார் என்றுதான் பார்க்க வேண்டும். ஆக மொத்தம் கோவையில் நல்ல துவக்கத்தை எடப்பாடி கொடுத்திருக்கிறார். இதில் சில சச்சரவான பேச்சுகளும் சர்ச்சைக்குரிய பேச்சுகளையும் பேசியிருக்கிறார். இது நாளடைவில் ஊடகங்களுக்கு தீனியை கொடுக்கக்கூடிய வகையில் எடப்பாடியின் சுற்றுப்பயணம் இருக்கும் என்று கருதப்படுகிறது. பார்க்கலாம் வரும் காலங்களில் அடுத்தடுத்த தலைவர்கள் எல்லாம் என்னென்ன அரசியல் நடவடிக்கைகள் ஈடுபட போகிறார்கள். அவ்வப்பொழுது அது குறித்த அரசியல் அப்டேட்டுகளை உடனுக்குடன் காண எங்களோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஜார்ஜ் தாமஸ் ராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை இரண்டு நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை பத்து மணி, ஜூலை இருபதாம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் நூறு. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.